அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் பழைய ரிப்பேரான குக்கர் இருந்துச்சு அப்படின்னா அதில் எந்த யூஸுமே இல்லை அப்படின்ட்டு ஒரு மூலையில் தூக்கி போட்டிருக்கீங்களா? ஸோ இனிமேல் அந்த குக்கரில் எக்கச்சக்கமான வேலை பண்ணலாம். அண்ட் அன்றாட லைஃப்பில் நம்ம சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் கண்டிப்பாக பாராட்டு வாங்க முடியும். அண்ட் நம்மளுடைய டைமும் நமக்கு வந்து ரொம்பவே சேவ் ஆகும். ஸோ இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான 11 வகையான கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இப்போ ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம். ஒரு நாளோட தொடக்கத்துலேயே நம்ம டீல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அந்த டீ வந்து நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா அந்த டே ஃபுல்லாக நமக்கு அப்படியே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். அந்த டீயை இன்னும் நம்ம வந்து டேஸ்ட் ஆக்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு காஃபி பாக்கெட் எடுத்துக்கிறேன். இது அந்த டீ தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்படி நம்ம சேர்க்கறதுனால அந்த காஃபி தூளோட ஸ்மெல் வரும் அப்படின்னு கண்டிப்பாக நினைக்காதீங்க. ஸோ அந்த ஸ்மெல் வரவே செய்யாது. ஆனால் அந்த டீ வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் அதை வந்து டேஸ்ட்டாக எக்ஸ்ட்ராடினரி ஆக்குறதுக்காக கொஞ்சமாக நான் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இது ஏற்கனவே நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். ஸோ இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போதே நமக்கு நல்ல கமகமன்னு அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். அண்ட் இதில் நம்ம டீ போட்டு குடிக்கும்போது டீ வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பெகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னாலுமே நீங்கள் சுமாராக டீ போட்டாலுமே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களோட டீ வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அண்ட் பாராட்டும் கிடைக்கும். அடுத்ததாக நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி காஞ்ச மிளகா முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதில் உள்ள விதைகள் எல்லாமே அந்த பாக்ஸில் அடியில் இருக்கும். இதை நம்ம கீழே தூக்கி போட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ ஒரு பவுலில் இந்த மிளகாயோட அந்த விதை எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். காம்பு எல்லாத்தையுமே சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் இது அப்படியே ஊறட்டும். இது ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக வடிகட்டி போட்டு வடித்து நம்ம இந்த தண்ணியை எடுத்துக்கலாம். இந்த மிளகாயில் இருக்கக்கூடிய நெடி எல்லாமே இந்த தண்ணியில் நல்லா இறங்கியிருக்கும், அதோட ஃப்ளேவர். ஸோ இது எதுக்கு அப்படின்னா எந்த இடத்துல உங்களுக்கு அதிகமாக பல்லி தொந்தரவு இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இந்த தண்ணியை நீங்கள் ஊற்றிக்கோங்க. அண்ட் அதிகமாக எறும்பு தொல்லை இருக்குது அப்படின்னாலுமே அந்த இடத்துல இதை நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். அண்ட் இன்னொரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் நான் காட்ட போகிறேன். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே ஈ மொச்சிட்ருக்கு. ஸோ இவ்வளோ நாளாக ஈ வரல, பட் இன்றைக்கி ரொம்ப ஈ தொல்லையாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல லைட்டாக அந்த தண்ணியை வந்து நான் தொளிச்சு காட்டுறேன். ஏன்னா அந்த தண்ணியில் அப்படியே அந்த மிளகாயுடைய அந்த நெடி இருக்கிறதால நம்ம அந்த இடத்துல தண்ணி தெளித்து கொஞ்ச நேரத்துலேயே ஈ எல்லாமே ஒன்றோட ஒன்று பறக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அது உட்கார்றதுக்கு இடம் இல்லாததால். ஸோ கொஞ்ச நேரத்துலேயே அந்த ஈ எல்லாமே ஓடி ஒளிஞ்சிருச்சு. ஸோ இனிமேல் எறும்புக்கு தனியாக சாக் பீஸ் அண்ட் பல்லிக்கு தனியாக மருந்து இந்த மாதிரி வாங்கி அமௌண்ட்டை வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் இந்த மாதிரியே பண்ணால் போதும். அடுத்ததாக இந்த மாதிரி பயிர் வகைகள் எல்லாமே நம்ம பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது வண்டு பூச்சி வரும். சில நேரங்களில் நமுத்து கூட போயிடும். நம்ம இதுக்கு வந்து கிராம்பு யூஸ் பண்ணுவோம். பட் கிராம்பு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒன்று. இந்த மாதிரி பூண்டு நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதோட காம்பு நம்ம கீழே போடக்கூடிய குப்பைன்னு நினச்சி அதை நம்ம தூக்கி போட்டுருவோம். பட் அதை எடுத்து இந்த மாதிரி பருப்புக்குள்ளே நம்ம வைக்கும்போது வண்டு பூச்சி எதுவும் வராமலும் இருக்கும், அதே நேரத்தில் நமுத்து போகாமலும் இருக்கும்.
அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி உலர் திராட்சையை நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு வைப்போம். அது சீக்கிரமாக கெட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஃப்ரிட்ஜில் வைப்போம். என்ன தான் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே அது ஒன்றோட ஒன்று அப்படியே ஒட்டிக்கும். அதுக்கு கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இது கூட சேர்த்துட்டு நல்லா குலுக்கி விட்டுக்குவோம். இந்த மாதிரி வைக்கும்போது எவ்வளோ மாதம் ஆனாலுமே உலர் திராட்சை வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்களுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நீர் விடாமலும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து chapathi மாவு பிசையும் போது அப்படியே நம்ம கைகளால் தான் பிசைவோம். சில நேரங்களில் கொஞ்சமாக chapathi மாவு பிசையணும் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கும். அதுக்கு ரொம்பவே ஈஸியாக இந்த மாதிரி மிக்சி ஜார்லேயே பண்ணிடலாம். ஒரு கப் அளவு chapathi மாவு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நம்ம எவ்வளோ தண்ணி சேர்க்கணுமோ அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பல்ஸ் மோடில் நம்ம வச்சு எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது லைட்டாக நமக்கு சுற்றிருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரியே லைட் லைட்டாக நம்ம தண்ணி விட்டு தண்ணி விட்டு நம்ம அப்படியே பல்ஸ் பண்ணி எடுக்கும்போது அந்த chapathi மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக அந்த மூடியை நான் ரிமூவ் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள். நம்ம கைகளால் பிசைகிறத விட எவ்வளோ ஃபோர்ஸாக அது பிசையுது அப்படின்ட்டு. ஸோ டக்குன்னு நமக்கு வந்து chapathi கிடச்சிரும். அதே நேரத்தில் இது ரொம்பவே சாஃப்டான ஒரு சப்பாத்தியாகவும் இருக்கும். ஸோ இந்த டைமில் நீங்கள் ஆயில் சேர்த்து நல்லா ஃபைனலாக நீங்கள் வந்து அதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் டயட்டில் இருக்கிறதால ஆயில் நான் சேர்க்கலை. ஸோ இந்த மாவை எடுத்துகிட்டு நான் கொஞ்சமாக லைட் லைட்டாக மாவு தூவி தூவி நான் வந்து கைகளால் பிசைஞ்சு எடுக்க போகிறேன். நீங்கள் ஆயில் சேர்க்குறீங்க அப்படின்னா இந்த மிக்சி ஜார்லேயே ஆயில் சேர்த்துட்டு ஃபைனலாக நீங்கள் சுற்றி எடுத்தாலே போதும். உங்களுடைய கைகளை வச்சு இந்த மாதிரி பிசைய வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ ஃபைனலாக பாருங்கள், நல்லா பஃப்னு வந்திருக்கு. ஸோ ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. நீங்கள் ஒரு 10 நிமிஷம் பிசைய வேண்டிய chapathi மாவை நம்ம 10 செகண்ட்லேயே சூப்பராக நம்ம மிக்சி ஜார்லேயே ரெடி பண்ணி எடுத்துட்டோம். அதே நேரத்தில் மிக்சிலேயுமே ஒட்டாது நீங்கள் ஆயில் சேர்த்திங்க அப்படின்னா. அண்ட் அந்த மாவுமே தட்டுறதுக்கு அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருந்துச்சு. அண்ட் இது மாவு பிசையும் போது நான் கொஞ்சம் கூட ஆயில் சேர்க்கவே இல்லை. இந்த chapathi சுடும் போதுமே நான் ஆயில் சேர்க்கவே இல்லை. ஸோ அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு பிசைகிறதுனால ஃபுல்லாக ஃபோர்ஸ் கொடுத்து அந்த மாவு நல்லா பிசைஞ்சு ரெடி ஆகுது. ஸோ இனிமேல் நீங்கள் கஷ்டப்படாமல் மாவு பிசைஞ்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த மாதிரி வெள்ளி பொருட்கள் எல்லாமே நம்ம அப்படியே க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நம்ம வெந்நீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு என்னென்னமோ ஷாம்பு சோப்பு எல்லாம் சேர்ப்போம். பட் இது எதுவுமே தேவையில்லை. ரொம்பவே சிம்பிளான முறையில் இந்த வெள்ளி பொருளை நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். நம்ம வீட்டில் நல்லா புளிச்ச தோசை மாவு எடுத்துக்கோங்க. இது ஒரு 2 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக நம்ம ஆப்பம் இட்லிக்கெல்லாம் சேர்க்கக்கூடிய சோடா உப்பு அதை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு நான் வாட்டர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இவ்வளோதான். இது கூட எந்த சோப்பு லிக்விடு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. ஸோ இது உள்ள நல்லா கொலுசை போட்டு மூடி வச்சிடுறேன். இது ஒரு அரை மணி நேரம் கழித்து இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ நல்லா ஹாஃப் அன் ஹவர் ஆயிருச்சு. இப்போ நல்லாவே ஊறிடுச்சு அந்த கொலுசு. ஏன்னா தோசை மாவு நல்லா புளிச்ச மாவாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி மெட்டல் பொருட்கள் எல்லாத்தையுமே பிரைட் பண்ணி கொடுத்துரும். ஒரு பழைய ப்ரஷ்ஷை வச்சு சேம் அந்த தோசை மாவுலேயே நீங்கள் லைட்டாக டிப் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா அவ்வளோ பளிச்சுன்னு ஆகிடும். இதை க்ளீன் பண்ணுறதுக்காக நீங்கள் தனியாக சோப்பு எதுவுமே சேர்க்க தேவையே இல்லை. அதே நேரத்தில் உங்கள் வீட்டில் தங்க பொருட்கள் இருக்குது அப்படின்னாலுமே அந்த தங்கத்தையுமே இந்த மாதிரி தோசை மாவில் ஊற வச்சு நீங்கள் தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே பளிச்சுன்னு பள பளன்னு ஆயிடும். ஸோ ஏற்கனவே ஒரு டிப்ஸில் நான் போட்டு காட்டிட்டேன் கோல்டு பொருட்களை எவ்வளோ ஷைனிங் ஆக்கலாம் அப்படின்ட்டு. அதனால இந்த வெள்ளியை நான் ட்ரை பண்ணேன். ஸோ ரொம்பவே பளிச்சுன்னு இருந்துச்சு. இனிமேல் இதை க்ளீன் பண்ணுறதுக்கு மெனக்கட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ஈஸியாக புளிச்ச மாவு வச்சே நம்மளுடைய கொலுசை வந்து க்ளீன் பண்ணிட்டோம். இது மூலமாக நம்மளுடைய டைமும் நமக்கு சேவ் ஆயிடுச்சு. அடுத்ததாக ஒரு சூப்பரான ஒரு Recipe தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் சிக்கன் கேட்டு குழந்தைங்க அடப்பிடிச்சாங்க அப்படின்னா நம்ம வீட்டில் சிக்கன் இல்லைன்னா இந்த மாதிரி Mushroom வச்சு சூப்பராக ஒரு 65 பண்ணி நம்ம கொடுத்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக சோள மாவு அது ஒரு அரை டீஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். கூடவே பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் அண்ட் அரை டீஸ்பூன் அளவு காஷ்மீர் மிளகாய் தூள். இது சேர்க்கும்போது நல்லா கலர் கொடுக்கும். கொஞ்சமாக நான் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அண்ட் தேவையான அளவு உப்பு. ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக நீங்கள் வந்து தண்ணி தெளித்து விட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப ஊற வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் எப்போ நீங்கள் ரெடி பண்ணுறீங்களோ கையோடு நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அண்ட் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் இது வச்சு விடும்போது அவங்க அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. அண்ட் இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சிக்கன் மாதிரியே தான் இருக்கும், எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே தெரியாது. ஸோ இது வந்து Mushroom அப்படின்ட்டு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. அண்ட் இது வந்து நம்ம லெமன் சாதம், தயிர் சாதம் அப்படின்ட்டு ரொம்ப சிம்பிளாக எப்போ சமைக்கிறோமோ இதை சைட் டிஷ்ஷாக கொடுக்கும்போது அந்த லஞ்ச் மெனுவே ரொம்ப ஸ்பெஷலாக மாறிடும். ஸோ கிறிஸ்பியாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்த்துடலாம். நம்ம வீட்டில் தோசை மாவு அரைச்சி நம்ம நிறைய வச்சுப்போம். ஸோ ஒரு வாரம் 10 நாளைக்கு தேவையான அளவு. ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு மதியம் 3 மணிக்கு நம்ம தோசை மாவு அரைக்கிறோம் அப்படின்னா நைட்டுக்கு நமக்கு அந்த மாவு தேவை அப்படின்னா கண்டிப்பாக மாவு புளிச்சிருக்காது. அதுக்கு இந்த மாதிரி பழைய ரிப்பேரான ஒரு குக்கர் எடுத்துக்கிறேன். அது உள்ள பார்த்தீங்கன்னா நல்லா சூடான தண்ணியை சேர்த்துக்கோங்க. அதாவது கொதிக்க கொதிக்க இருக்கக்கூடிய தண்ணியில் உங்கள் கை பொறுக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இந்த உள்ள பார்த்தீங்கன்னா நான் நைட்டுக்கு தேவையான அளவு மாவு நான் எடுத்துக்கிறேன். ஸோ இவ்வளோ மாவு எனக்கு நைட்டுக்கு மட்டும் போதும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேஸ்கட் போட்டுட்டு அந்த குக்கர் மூடியை நல்லா டைட்டாக மூடி வச்சுக்கோங்க. ஸோ மதியம் 3 மணிக்கு இதை நான் மூடி வச்சேன். இப்போ நைட்டு 8 மணிக்கு இதை நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். ஏன்னா ஃபுல்லாக நமக்கு நல்ல ஹீட்டான டெம்பரேச்சர் இருக்கும்போது மாவு வந்து ஈஸியாக புளிச்சு வந்துடும். ஸோ அதில் பபுள்ஸ் எல்லாமே வந்திருக்கு பாருங்கள். நல்லா மாவு பஃப்னு வேற வந்திருக்கு. ஸோ டக்குன்னு நமக்கு ஈஸியாக இன்றைக்கி நைட்டே வேணும் மாவு அரைச்சி அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் பழைய குக்கரில் சூப்பராக நீங்கள் பயன்படுத்திக்கிற முடியும். அதே நேரத்தில் நமக்கு அந்த அன்னைக்குனே மாவு அரைச்சி தோசை மாவு வேணும் அப்படின்னா அந்த மாவு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்காது. ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது தோசை டேஸ்ட்டாக வரும். அடுத்ததாக நம்ம கொண்டக்கடலை எல்லாமே ஊற வைக்கிறதுக்கு மறந்துட்டோம் அப்படின்னா நம்ம ஈவினிங்க்கு மேலே ஒரு 6 மணிக்கு நம்ம இப்படி ஊற வச்சுட்டு நம்ம நைட்டு 8 மணிக்கு சமைக்கணும் அப்படின்னு நினச்சாலுமே அது சீக்கிரமாக வேகாது. ரொம்ப நேரம் நமக்கு வந்து கேஸில் இருக்கும். இது மூலமாக கேஸ் தான் நமக்கு வேஸ்ட் ஆகும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு குக்கரில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அது உள்ள நம்ம ஊற போட வேண்டிய கொண்டக்கடலையை சேர்த்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுடுவோம். இது ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். ஸோ அரை மணி நேரம் கழித்து இப்போ இந்த கொண்டக்கடலையை நசுக்கி பார்ப்போம். நல்லா ஊறி இருக்குது. நீங்கள் ஒரு ஃபுல் டே நீங்கள் கொண்டக்கடலையை ஊற வச்சா எப்படி ஊறுமோ அதே மாதிரி ஊறி இருக்குது. ஸோ அவசரத்துக்கு இந்த மாதிரி பயன்படுத்திக்கோங்க.
அடுத்ததாக நம்ம chapathi மாவு பிசைஞ்சிட்டு கொஞ்சம் பேலன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். அதை அடுத்த நாள் எடுத்து நம்ம மாவு தட்டணும் அப்படின்னு எடுத்தால் ரொம்ப ஹார்டாக இருக்கும். இது இலகுறதுக்கே ரொம்ப டைம் எடுக்கும். அண்ட் இந்த மாதிரி ஹார்டாக இருக்கும்போது chapathi தட்டுனாலுமே அது ஷேப் வராது. அண்ட் ரொம்ப நம்ம டைட்டாக அப்படியே ஃபோர்ஸ் பண்ணி தட்ட வேண்டியிருக்கும். ஸோ ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. பழைய ரிப்பேரான குக்கர் எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அது உள்ளே நம்ம வந்து சேர்த்துக்கிறலாம். இப்போ ஒரு பாத்திரத்து உள்ளே அந்த மாவு வச்சு நான் உள்ளே வச்சுக்கிறேன். ஸோ இதோட ஆவி வடியக்கூடாது அப்படின்றதுக்காக உள்ளே நான் வந்து மூடி போட்டு மூடிடுறேன். ஸோ நீங்கள் நார்மலாக குக்கர் மூடி போட்டுட்டு மூடி வச்சிடுங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த மாவு எந்த அளவுக்கு இலகி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். ஸோ பாருங்கள், எடுக்கும்போது அது அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம பழைய மாவு எடுத்துட்டு நம்ம தட்டும்போது அந்த மாவு ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள் எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக லாஸ்ட் டிப் நான் வந்து ஒரு Recipe சொல்லிடுறேன். உங்கள் வீட்டில் குழந்தைங்க பீட்ரூட் சாப்பிடவே மாட்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஒரு பெரிய பீட்ரூட்டுக்கு 100 கிராம் அளவு கடலைப்பருப்பு சரியாக இருக்கும். இதை 2 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கட் பண்ண பீட்ரூட்டை இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஸோ கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஸ்டவ்வில் வச்சுக்கிறேன். ஒரு 3 விசில் வச்சு நல்லா எடுத்துக்கலாம். 3 விசில்லேயே இது நல்லா வெந்துடும். அண்ட் குக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டு பூண்டு நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. தோலோட தட்டி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். ஃபைனலாக தாளித்து விட்டுட்டு கொஞ்சமாக தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துட்டோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு கிரேவியாக தான் இருக்கும். குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அண்ட் பீட்ரூட்டோட சத்துக்கள் அண்ட் பருப்போட சத்து எல்லாமே நமக்கு எக்கச்சக்கமாக கிடைச்சிடும். இது நல்லா ரைஸுக்கு சூப்பராக இருக்கும். அண்ட் தோசை, chapathi எல்லாத்துக்குமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு எந்த டிப்ஸ் புதுசாக தெரியுது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ அதுக்கும் ஒரே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது எல்லாருக்குமே போய் சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.